லா அதுவா, தொற்று நோய் இல்லை. வலா தியரதா, கெட்ட சகுனமும் இல்லை. கெட்ட சகுனம்னா என்ன? இப்போ இவர் வீடு வாங்கணும், ஆனா சஃபருடைய மாதம் இருக்கு, சஃபருடைய மாதத்துல வாங்கினா நல்லது நடக்காது என்று நினைத்து யார் அந்த காரியத்தை செய்யாமல் இருக்கிறாரோ, இவருக்கு சந்தேகம் தான் இருக்கு, இவர் கண்ணால் பார்க்கல, வெறும் சந்தேகம் தான். அந்த சந்தேகம் வந்த உடனே என்ன செய்யணும்? போன் எடுத்து டன் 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 எல்லாத்துக்கும் போன் சொல்லிடணும், நடந்து நடந்துச்சு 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 நடந்துச்சுன்னு சொல்லிடணும். அந்த விதவை பெண் வந்ததின் காரணமாக அந்த காரியம் சரியா நடக்காது, அவங்களுக்கு வர வேண்டாம்னு சொல்லுங்க. ஷைத்தானுடைய பிள்ளைகள். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெற்றியுள்ள மாதம் எந்த மாதம்? ஸஃபர் மாதத்தை நாம் அடைந்துள்ளோம். சிலர் பல வருடங்களாக, நூற்றுக்கணக்கான வருடங்களாக முஸ்லிம்களில் பலர் இந்த மாதம் பீடையின் மாதம் என்று நினைக்கின்றார்கள். இந்த மாதத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யக்கூடாது, எந்த ஒரு நல்ல காரியமும் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்க கூடாது. அப்படி ஆரம்பித்தால், அப்படி செய்தால் கெடுதல் நடக்கும். ஏன்? பீடை உள்ள மாதமாக நினைக்கின்றார்கள். இவ்வாறு நினைக்க கூடாது. யார் சொன்னா இப்படி நினைக்க கூடாதுன்னு சொல்லி? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா சஃபரா, ஸஃபர் மாதத்தில் பீடை இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். லா சஃபரா என்று சொன்னால் இரண்டு மூன்று அர்த்தங்கள் உள்ளன. ஆனா பெரும்பாலான ஆலிம்கள் சொல்ற அர்த்தம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நாடி இருக்கிறார்கள்? லா சஃபரா, ஸஃபர் மாதத்தில் தீங்கு நடக்கும், ஸஃபர் மாதத்தில் பீடை உள்ளது என்று நினைக்காதீர்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன நபியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அதுவா, தொற்று நோய் இல்லை. ஓடிராதீங்க, அமைதியா கேளுங்க. தொற்று நோய் இல்லைன்னு சொன்ன உடனே ஆ இந்த ஹஸ்ரத் சரியில்லை, சயின்ஸுக்கு எதிராக பேசுறார். இஸ்லாம் எப்பவுமே சயின்ஸுக்கு எதிராக பேசாது. அப்படி பேசுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா இன்னும் சயின்ஸ் அந்த வளர்ச்சியை, அந்த டெவலப்மெண்ட்டை அடையவில்லை சொல்லிதான் அதுக்கு அர்த்தம். தெரிஞ்சிச்சா? லா அதுவா, தொற்று நோய் இல்லை. வலா தியரதா, கெட்ட சகுனமும் இல்லை. கெட்ட சகுனம்னா என்ன? ஒரு காரியம், அந்த காரியத்துக்கும் நாம செய்கின்ற காரியத்திற்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. நான் போறேன் வெளியில ஆஹ் வீடு வாங்குறதுக்காக, கருப்பு பூனை வருது நடுவுல. நான் வீடு வாங்குறதுக்கும் கருப்பு பூனை வர்றதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல, எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா அது கருப்பு பூனை வந்ததின் காரணமாக என்னுடைய காரியம் சரியாக நடக்காது என்று நினைக்கிறார்கள் பாருங்க, அதுக்கு பேர் தான் கெட்ட சகுனம். புரிஞ்சுச்சாங்க? வலா தியரதா வலா சஃபரா, ஸஃபர் மாதம் பீடை உள்ளது என்று இல்லை. வலாஹாம்மா, பறவைகளில் மூலமாக கெட்ட சகுனம் வராது. முதல் வார்த்தை என்ன? லா அத்வா, தொற்று நோய் இல்லை. ஏன் இல்லை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றார்கள். கால அராபியூன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஒரு கிராமத்தின் சஹாபி அவர்கள் சொன்னார்கள், மா பாலுல் இப்லி தகூனு ஃபிர் ரமலி, மணலில் இருக்கின்ற ஒரு ஒட்டகம், கஅன்னஹா திபா, அது உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறது. அதுக்கு பிறகு ஃபயுஹாலிதுஹா அல் பஈருல் அஜ்ரபு, வேற ஒரு வகையான ஒட்டகம் அதனுடன் சேருகிறது. ஃபயுஜ்ரிபுஹா, அந்த ஒட்டகம் சேர்ந்ததின் காரணமாக இந்த ஒட்டகத்துக்கு நோய் வருதே நாயகமே, நம்ம பார்க்கிறோம் இப்படிதானே இருக்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஃபமன் ஆதா அல் அவ்வலா, முதல் ஒட்டகத்துக்கு இந்த நோய் எப்படி வந்துச்சு தெரிஞ்சிச்சாங்க? அர்த்தம் என்ன? நோய் உள்ளவருடன் நாம் சேர்ந்தாலே நோய் வந்துரும். எந்த ஊர்ல அந்த நோய் இருக்கிறதோ அந்த ஊர்ல கால் வச்சாலே நமக்கு நோய் வந்துரும் சொல்லி நினைத்தால் அல்லாவின் மீது இருக்கிற நம்பிக்கை போயிடும். அப்படி நம்பாதீங்கன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே பல ஹதீஸ்கள்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவர் நோயின் இருக்கின்றவனுடன் இருக்க வேண்டாம், நீண்ட காலம் இருக்க வேண்டாம் சொல்லி இருக்கிறார்கள். தொற்று நோய் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் லா அதுவா என்றால் அப்படி நம்பாதீங்க. ஏன்? இப்போ கொரோனா வந்தது, எல்லா நாட்டுல வந்துச்சு இல்ல? ஆனா அந்த கொரோனாவால் எல்லோரும் பாதிக்கப்பட்டோமா? பாதிக்கப்பட்டவர்கள் சிலர், ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட், பாதிக்கப்படாதவர்கள் பலர். அப்போ கொரோனா வந்தாலே நோய் வந்துடணும்னு சொன்னா வரலையே. அப்போ யாரை அல்லாஹ் நோய் கொடுக்கணும்னு சொல்லி நாடுகின்றானோ அவருக்கு நோய் வரும். யாரை அல்லாஹ் காப்பாற்றணும் என்று நாடுகின்றானோ அவருக்கு நோய் வராது. இந்த சிந்தனை, இந்த நம்பிக்கை இருந்தால் அந்த ஊருக்கு நாம போனதுக்கு பிறகும், அப்படிப்பட்ட ஒரு நோயாளியை நாம் நோய் விசாரிப்பதற்கு போனதுக்கு பிறகும் நாம பயப்பட மாட்டோம். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், எனக்கு நான் போயிருக்கேன், எனக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா நான் அல்லாட்ட துவா கேட்டா அல்லாஹ் எனக்கு காப்பாற்றி விடுவான். அந்த நம்பிக்கையுடன் இருந்தால் அவன் வந்து பாசிட்டிவ் திங்க் பண்ணுவான். பாசிட்டிவ் திங்க் பண்ணாலே உடல்ல இம்யூனிட்டி என்று சொல்லுவாங்க. அது வந்த உடனே அவனுக்கு அந்த நோயோடைய தாக்கம் ஏற்படாது. புரியுதாங்க? அந்த அது நடந்தாலே அப்படி நடந்துரும் சொல்லி நினைத்தால் அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கை போகிறது. ஆகையினால் கெட்ட சகுனமும் பார்க்க கூடாது, ஸஃபர் மாதம் பீடை உள்ள மாதம் என்று கூட நினைக்க கூடாது. கெட்ட சகுனம் பார்ப்பது எந்த அளவுக்கு குற்றம் தெரியுமா? முஸ்னத் அஹ்மத் வேதத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்துல்லா பின் ஆமிர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரத்தத்து அத்தியரது மின் ஹாஜத்தின், ஒருவரை அவருடைய தேவையை நிறைவேற்றுகின்ற விஷயத்தை விட்டு இந்த கெட்ட சகுனம் தடுக்கிறதோ, கெட்ட சகுனத்தின் காரணத்தினால் அந்த வேலை செய்யலை. இப்போ இவர் வீடு வாங்கணும், ஆனா சஃபருடைய மாதம் இருக்கு, சஃபருடைய மாதத்துல வாங்கினா நல்லது நடக்காது என்று நினைத்து யார் அந்த காரியத்தை செய்யாமல் இருக்கிறாரோ ஃபகத் அஷ்ரகா, அவர் ஷிர்க் செய்து விட்டால் விட்டார். புரியுதாங்க? ஷிர்க்னா அந்த ஷிர்க் இல்ல, பெரிய ஷிர்க் இல்ல, தெளிவான ஷிர்க் இல்ல. அந்த ஷிர்க் செய்தார்னா மார்க்கத்தை விட்டு வெளியில ஆயிடுவாரு. இது மறைஞ்சி இருக்கிற ஷிர்கு. அப்புறமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மா கஃபாரத்து தாலிக், அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பரிகாரம் என்ன? அப்படி ஒரு சிந்தனை வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பரிகாரம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யகூலு அஹதுஹும், அவர்களில் ஒருவர் சொல்லட்டும், அல்லாஹும்ம லா ஹைரா இல்லா ஹைருக், அல்லாஹ் உன்னுடைய நலத்தை தவிர வேற நல்லது எதுவுமே இல்லை, நல்ல நல்லது இருக்கின்றால் உன் புறத்தில் தான் வர வேண்டும். வலா தியரா இல்லா தியருகா, கெட்ட சகுனம் இருந்தால் உன்னுடைய கெட்ட சகுனம் தான், ஒருவரை நீ தீங்கு கொடுக்க நாடினால் அது நிச்சயமாக நடக்க போகிறது. வலா இலாஹா கைருகா, உன்னை தவிர வேற யாரும் கடவுள் இல்லை. இன்னொரு ஹதீஸ் கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவித்த ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜாமியு சகீர் என்ற வேதத்தில் இமாம் ஜலாலுத்தீன் சுயூத்தி இந்த ஹதீஸை அறிவித்து அறிவிக்கிறார்கள். மேலும் ஆஹ் முஅஜமு கபீர் அந்த வேதத்திலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதா ஹசத்தும், உங்களுக்கு பொறாமை ஏற்பட்டால், பொறாமை வருது, என்ன செய்யணும்? நல்ல அட்வைஸ், ஃபலா தபுகு, அதை தேடாதீர்கள். பொறாமை வந்த உடனே பொறாமை ஒரு காரியத்தை செய்ய சொல்லும், அந்த காரியத்தை செய்யக்கூடாது. பொறாமை என்ன செய்ய சொல்லும்? அவனு அவனுக்கு கெடுதல் நடக்கணும். அப்ப நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் அவனுக்கு நல்லது செய்யலாம், துவா செய்யணும், அவனுக்கு நல்லது செய்யணும். இரண்டாவது என்ன? வைதா வனந்தும், நீங்க சந்தேகம், உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால், சந்தேகம் வருது, இவர் திருடுறாரா, இவர் அந்த தப்பான விஷயம் செய்யறாரான்னு சொல்லி சந்தேகம் ஏற்பட்டால் நம்ம என்ன செய்யணும்? ஊரு ஃபுல்லா போய் சொல்லிடணும், நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லிடணும். இவருக்கு சந்தேகம் தான் இருக்கு, இவர் கண்ணால் பார்க்கல, வெறும் சந்தேகம் தான். அந்த சந்தேகம் வந்த உடனே என்ன செய்யணும்? ஃபோன் எடுத்து டன் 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 எல்லாத்துக்கும் ஃபோன் சொல்லிடணும், நடந்து நடந்துச்சு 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 நடந்துச்சுன்னு சொல்லிடணும். ஒரு தடவை யாராவது வந்து சொன்னா என்ன சொல்லணும் தெரியுமா? நீ பாத்தியா? ஒருவர் எனக்கு சொன்னாரு, அந்த அன்னார் வந்து தியேட்டர்ல இருந்தாரு. அப்போ நான் கேட்டேன், தியேட்டருக்குள்ள பாத்தீங்களா? அப்போ சொன்னா, இல்ல இல்ல, தியேட்டருக்கு வெளியில நின்றுட்டு இருக்கார். தியேட்டருக்கு வெளியில எத்தனையோ காரியங்கள் செய்யறதுக்கு நின்று இருக்கலாம் இல்ல, உறுதியாக தெரிஞ்சால்தான் நம்பணும். அப்போ உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் என்ன செய்யணும்? ஃபலா தஹக்ககு, அது உண்மை என்று நினைக்காதீர்கள். ஃபைதா ததையர்த்தும், உங்களுக்கு கெட்ட சகுனம் ஏற்பட்டால் ஃபம்து, அந்த விஷயத்தில அந்த விஷயத்தை செய்து முடியுங்கள். கெட்ட சகுனம் வருது, செய்யக்கூடாது, செய்தால் ஆபத்து, அப்படி ஒரு சந்தேகம் வந்தா அந்த செய்ய அந்த செயலை செய்யுங்கள். அப்போதான் உங்களுடைய ஈமான் பலமடையும். உம் வஅலல்லாஹி ஃபதவக்கலு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வையுங்கள். எனக்கு என்னுடைய அல்லாஹ் நல்லது செய்வான், வெற்றி இந்த சிந்தனையில தான் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு ஹிப்பான் அறிவித்த ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் யகூல், நிச்சயமாக அல்லாஹ் அஸ்ஸ வஜல் கூறுகின்றான், அனா இந்த தன்னி அப்தி பி, என்னை பற்றி என்னுடைய அடியான் எவ்வாறு சிந்திக்கின்றானோ நான் அவ்வாறு தான் இருக்கின்றேன். என்னுடைய இறைவன், என்னுடைய அல்லாஹ் எனக்கு நல்லது செய்வான், என்னுடைய பைய மகனை பாஸ் ஆக்குவான், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தருவான் என்று யார் நினைக்கின்றார்களோ அவனுடைய சிந்தனை போல் நான் இருக்கின்றேன். இன் வன்ன ஹைரன், அவன் நல்லது நினைத்தால் ஃபலஹு, அவனுக்கு நல்லது நடக்கும். வ இன் வன்ன ஷர்ரன், அவன் தீமை நினைத்தால் அவனுக்கு தீங்கு நடக்கும். ஆகையினால் எந்த ஒரு விஷயத்திலும், எந்த ஒரு மனிதனிலும், எந்த ஒரு பொருளிலும் பொருளிலும் எந்த ஒரு நாளிலும், எந்த ஒரு மாதத்திலும் கெட்ட சகுனம் இல்லை. ஒவ்வொரு நபரும் நல்லவர்தான். மோசமான காரியம் என்ன? விதவைகள், விதவை பெண் ஒரு நல்ல காரியத்தில் வந்து வந்தா கெட்ட எண்ணங்கள் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? அந்த விதவை பெண் வந்ததின் காரணமாக அந்த காரியம் சரியா நடக்காது, அவங்களுக்கு வர வேண்டாம்னு சொல்லுங்க. ஷைத்தானுடைய பிள்ளைகள். இப்படி சிந்திக்கிறவங்க யாரு? ஷைத்தானுடைய பிள்ளைகள். இல்லைங்க, யார் சொன்னா நீ விதவி ஆக மாட்டியா? ஆக முடியாதா? ஆகலாமே. இல்ல இல்ல அப்படி இல்ல, அவங்களுக்கு ஒரு பொறாமை இருக்கும், எனக்கு கணவன் இல்லையே. அதே மாதிரி குழந்தை இல்லாத பெண் வந்துட்டா அது வந்து கெட்ட சகுனம் பார்ப்பாங்க. இல்ல அந்த பெண் வந்து எனக்கு கணவன் இல்லையே அல்லது எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி நினைப்பாங்க, அதனால பொறாமை வரும். அப்படியா? நீ பிரியாணி சாப்பிடுற நேரத்துல வெளியில பிச்சைக்காரன் இருக்கிறான், அந்த பிச்சைக்காரன் கூட வந்து இவன் பிரியாணி சாப்பிடான், அதனால பிரியாணி விட முடியுமா? நம்முடைய பிள்ளைங்க சிபிஎஸ்சில போறாங்க, ஏழைங்களுடைய பிள்ளைங்க கார்பரேஷன் ஸ்கூலுக்கு போறாங்க. அது பார்த்த உடனே சிபிஎஸ்சி ஸ்கூல் விட முடியுமா? விட முடியாது. தீங்கு என்று இருந்தால், பீடை என்று இருந்தால், கெட்ட சகுனம் இருந்தால் எதுல இருக்கிறது? நம்முடைய பாவங்களில் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நல்ல நாள்.
செவ்வாய்க்கிழமை நல்ல நாள். ஒரு நாளை விட இன்னொரு நாள் நல்ல நாளாக இருக்கிறது. திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையை விட நல்ல நாள், சிறந்த நாள். அதே போல ஒவ்வொரு மாதமும் நல்ல மாதம், ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரம். நமக்கு ராகு காலம் இல்ல, ராகு காலம் என்பது நமக்கு இல்ல. ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரம். எந்த நாள் கெட்ட நாள்? எந்த நாளில் நாம் ஃபஜர் தொழுலையோ, எந்த நாளில் நாம் பாவம் செய்தோமோ அந்த நாள் கெட்ட நாள். அந்த நாள் கெட்ட நாள் இல்ல, நாம செய்த காரியத்தினால் அந்த நாளில் நமக்கு கெடுதல் நடக்கிறது. பாவம் குற்றம் அந்த நாள் மீது இல்லை, நாம் செய்த பாவங்களில் தான் இருக்கிறது. நான் சொல்றேங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். எப்போ எல்லாம் நான் நல்லவனாக இருந்தேனோ மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி என்னுடன் இருக்கிறது. எப்போ எல்லாம் நான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறேனோ, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அதனுடைய விபர விபரீதத்தை நான் பார்க்கின்றேன். ஆகையினால் ஸஃபர் மாதத்தில் அது செய்ய மாட்டோம், இது செய்ய மாட்டோம்னு சொல்லி பார்க்க கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, இல்ல ஹஸ்ரத் இப்போ எல்லாம் மக்கள் அது பார்க்கறது இல்லை. ஆமா, அதிகமானவர்கள் அது பார்க்கறது இல்லை. காரணம், பெரிய காரணம் என்ன சொல்லுங்க? ஸஃபர் மாதம்னா என்ன தெரியாது. இல்ல, இப்பெல்லாம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்துச்சு, இப்பெல்லாம் பார்க்கறது இல்லை. ஆமா, பார்க்கறது இல்லை. அதுக்கு பல காரணங்கள் உள்ளன. ஆனா முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய மாதங்களே தெரியாது. பல நபர்களை கேளுங்க, என்ன மாதம் இருக்கிறது? இது ஜூலை மாதம். மொஹர்ரம் எப்போ வந்தது தெரியாது, ஸஃபர் எப்போ வந்தது தெரியாது, ஸஃபர் எப்போ போக போகுது தெரியாது. அப்போ அறியாமையின் காரணமாக தான் அதை நம்பாம இருக்கிறாங்க பெரும்பாலானவங்கள் பெரும்பாலானவங்கள். ஆகையினால் எல்லா நாள் நல்ல நாள். நாம் நன்மை செய்கின்ற ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு மாதம் நல்லது. நாம் பாவம் செய்கின்ற ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நிமிடம், ஒவ்வொரு மாதம், ஒவ்வொரு காரியம் நமக்கு என்னது? பீடை உள்ள காலமாக இருக்கிறது. எது நாம் கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.